அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் முருகானந்தன். நம்ம கரூரில் நடந்த துயர சம்பவத்தை பற்றி உங்கள் எல்லாருக்கும் தெரிந்தது தான். நீங்கள் அனைத்து காணொலிகளில் பார்த்துருப்பீங்க, யூடியூப் தளத்தில் பார்த்துருப்பீங்க, புது தொலைக்காட்சியில், மெயின் ஸ்ட்ரீம் தொலைக்காட்சியில் பார்த்துருப்பீங்க, நியூஸ் பேப்பர் வாசிச்சிருப்பீங்க, செய்தித்தாளை வாசிச்சிருப்பீங்க. உங்களுக்கு தெரிந்த தகவல்கள் தான். இதை நான் வந்து கடந்த 5 நாட்களாக நடந்த அனைத்து நிகழ்வுகளையும் ஒரு சிறியதாக ஒரு வரிசைப்படுத்தி என்னென்ன நிகழ்வுகள் நடந்தது, இந்த கரூர் துயர சம்பவத்தை பற்றி உங்களோட பகிர்ந்துக்கலாம்னு நினைக்கிறேன். முதலாவதாக இந்த கரூர் துயர சம்பவத்தில் நம்ம 41 பேரை இழந்திருக்கிறோம். நம்மளுடைய சகோதர சகோதரிகளை இழந்திருக்கிறோம். 60க்கும் மேற்பட்டவர்கள் சிகிச்சை பெற்று அதிகமானவர்கள் வீடு திரும்பிட்டாங்க. இன்னும் சிகிச்சை பெற்று வருகிற சில பேரும் நல்லபடியாக அவர்கள் குணமடைந்து வீட்டுக்கு திரும்புவதற்கு அனைவரும் பிரார்த்திப்போம். வாங்க, இப்போ வந்து நம்ம இந்த நிகழ்ச்சி எப்படி நடந்தது, இதோட சின்ன தொகுப்புகளை நம்ம வரிசைப்படுத்தி பேசலாம். நான் ஏற்கனவே சொன்னது போல் இந்த நிகழ்வுகள், விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகம் ஆரம்பித்ததுக்கு பிறகு அவருடைய பரப்புரையை வந்து துவங்குறாரு. சில மாநாடுகள் போட்டிருக்காரு. அப்புறம் மக்களை சந்திக்க பரப்புரை துவங்கும் போது செப்டம்பர் 13ஆம் தேதி திருச்சிக்கு அவர் வந்து பேசணும்னு வர்றாரு. அது பேசும் அவர் விமான நிலையத்தில் இருந்தே மக்கள்கள் அவருடைய ஆதரவாளர்கள், ரசிகர் கூட்டங்கள் அவரை பின்பற்றி அதிக நேரம் எடுத்துக்கிட்டு தான் அவரால் வந்து பேசக்கூடிய இடத்துக்கே போக முடிந்தது. அதிகமான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இதெல்லாம் நமக்கு வந்து தெரிந்த விடயங்களே. ஸோ இப்போ வந்து நம்ம 27ஆம் தேதி நடந்த சம்பவத்தை பற்றி பேச வரோம். அதில் 25ஆம் தேதி தாவேக்காலேருந்து ஒரு கடிதம் வந்து, அனுமதி கடிதம் வந்து காவல்துறைக்கு கொடுக்குறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா, எனக்கு கரூரில் 2 இடங்கள்ல அவங்க பேசுகிறதா அன்றைக்கி திட்டமிட்டிருக்காங்க. ஒரு இடம் வந்து நாமக்கல்லையும், அடுத்த இடம் கரூர்லேயும் பேச திட்டமிட்டிருக்காங்க. அவங்க கரூரில் பேசுகிறதுக்கு 2 இடங்கள் வந்து கேட்டிருக்காங்க. லைட் ஹவுஸ் ரவுண்டான ஒரு இடமும், உழவர் சந்தை திடல்னு ஒரு இடமும் கேட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க காவல்துறையோட பேச்சுவார்த்தை நடத்தி அவங்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வேலுச்சாமிபுரம், கரூர் ஈரோடு ரோட்டில் இருக்க வேலுச்சாமிபுரத்தில் இது பண்ணியிருக்காங்க. அவங்க கடிதம் மூலமாக ஒரு 10,000 பேருக்கு மேலே கூடுவாங்கன்ற தகவலை தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸோ காவல்துறையோ அதுக்கு இந்த இடத்துல கொடுத்து அவங்கள நடத்திக்கலான்னு அனுமதி கொடுத்துருக்காங்க. அன்னைக்கு தவெக ஓட நிகழ்ச்சி விவரம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, 27ஆம் தேதி செப்டம்பர் சனிக்கிழமை அன்று நாமக்கல்ல 8:45க்கு காலை பேசுவதாகவும், மதியம் 12:45 மணிக்கு கரூரில் பேசுவதாகவும் தகவல்கள் வெளியாகின. அவர் தாமதமாக புறப்பட்டதால் அவர் 2 மணி அளவிலே நாமக்கல் வந்து சேர்ந்தடைய முடிந்தது. அவர் ஒரு அரை மணி நேரம் 2:30 மணி அளவில் அவர் தன்னுடைய பேச்சை முடித்து கொண்டு அங்கிருந்து புறப்பட்டு கரூருக்கு வருகிறார். கரூருக்கு வர்ற நிகழ்வுகளில் மிகவும் தாமதமாகிறது. ரசிகர்கள் கூட்டம் அவர்களை பின்தொடர்ந்து வர அவரால் வந்து சரிய அளவில் பயணித்து அவ்வளோ தூரம் வர முடியவில்லை. மிகவும் மெதுவாகவே வாகனங்கள் ஊர்ந்து வருகின்றன. அது காலதாமதமாகி குறிப்பிட்ட இது ஏற்கனவே நான் சொன்னது போல் செய்தித்தாள்களை வந்த தகவல்களை மட்டுமே நான் உங்ககிட்ட பகிர்றேன். ஒரு 6 மணி நேரம் தாமதமாகி 7 மணி அளவில் தான் அவர் வந்து தாம் பேசக்கூடிய இடத்துக்கே வர்றாரு. அதுக்கப்புறம் இந்த நிகழ்வுகள் இந்த கரூரில் என்னென்ன நடந்தது, இந்த காலையிலிருந்து மாலை இந்த துயர சம்பவம் நடத்துகிற வரைக்கும் சில துளிகள் உங்களோட பகிர்ந்துக்க விரும்புகிறேன். காலையிலிருந்தே கூட்டங்கள் வந்து 9 மணிலேருந்தே வர தொடங்கின அவரை சந்திக்கிறதுக்காக. அதில் மாலை அவர்கள் அதிக நேரம் இருந்ததுனால அவர்களுக்கு போதுமான தண்ணி உணவுகள் இல்லாதனால 6 மணி அளவிலே பெரும்பாலான ஆதரவாளர்கள் மயக்க நிலைக்கு அடைய அந்த சூழ்நிலைக்கு தள்ளப்படுறாங்க. அவங்க வந்து ஒரு இந்த கூட்ட நெரிசல் காரணமாக 500 மீட்டர் முன்னாடியே தகவலை தெரிவிக்கிறாங்க, கூட்ட நெரிசல் ரொம்ப அதிகமாக இருக்குது, நம்ம இங்கிருந்தே உரையை துவங்கலான்ட்டு. அதுக்கப்புறம் காவல்துறையுடன் பேசி அவங்களோட இது ஒத்துழைப்போட கூட்ட இடத்துக்கு வந்து அவங்க வந்து வர்றாங்க. வரும்போதே அவர்களை ஆதரவாளர்கள் மரத்தில் இருப்பதும் கூரை மேல் ஏறி நிற்பதும் இந்த மாதிரி நிகழ்வுகள் நடந்து கொண்டே இருக்குது. அவர் வந்து கூட்டத்தை கட்டுக்கடங்காமல் இருக்கறனால காவல்துறைகள் சிறிய லத்தி சார்ஜ் பண்ணி கொஞ்சம் கூட்டத்தை கட்டுப்படுத்த முயற்சி பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் மக்கள்கள் வந்து அவர் வண்டி வாகனம் வந்தோடனே அதுக்கு மேலே போய் எல்லாருமே வந்து அதை நோக்கி நகர்றாங்க. நகரும்போது ரொம்ப நெரிசல் ஏற்படுது. அதில் சில பேர் மயங்கிலாம் விழுகிறாங்க. ஸோ விஜய் அவர்கள் செய்தித்தாளில் வந்த தகவலின்படி அவர் ஒரு 19 நிமிடம் உரைகளை நடத்துகிறாரு. அதில் நடந்தது என்னென்ன, அவர் பேசிக்கொண்டு இருக்கும்போதே 6 நிமிடத்திலே ஒரு சில காலணியை எறிகிறாரு. அதுக்கப்புறம் 6 நிமிடம் 40 நொடியில் இரண்டாவது காலணியை எறிகிறாரு. அதுக்கப்புறம் 7 நிமிடம் 12 நொடியில் இதை இந்த இந்த நேரங்கள் எல்லாமே குறித்த நேரங்கள் இப்படி மினிட்ஸ் அண்ட் செகண்ட்ஸில் சொல்கிற காரணம் இது எல்லாமே செய்தித்தாளில் வெளியிட்டதை நான் ஜஸ்ட் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். அவர் கூட இருந்த பாதுகாவலர்கள் விஜய்க்கு தெரிவிக்கிறாங்க, இந்த மாதிரி சூழ்நிலை சரியில்லை, சில பேர் மயங்கி விழுகிறாங்கன்ட்டு. உடனே அவருடைய 14வது நிமிஷத்தில் ஆம்புலன்ஸ் வரவழைக்கப்பட்டு அவர்களை உதவி பண்ணுறாங்க, தண்ணீர் பாட்டிலை கொடுக்குறாங்க. 16வது நிமிடத்தில் அவர் வந்து செந்தில் பாலாஜி பற்றி பேச ஆரம்பிக்கிறாரு. 19வது நிமிடத்தில் அவருடைய உரையை வந்து முடிச்சுக்கிறார்.
ஏன்னா அசாதாரணமான சூழ்நிலை, நிறைய பேர் மயங்கி விழுகிறாங்க, மருத்துவ உதவி தேவைப்படுது. அவரால் அவரோட பேச்சை தொடர்பு இது பண்ண முடியலை. இப்போ கட்சி சார்பாக வந்து அவங்க வந்து ஆம்புலன்ஸ் எல்லாமே ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. ஒரு 7 ஆம்புலன்ஸ், இது வந்து தகவல்கள் செய்தித்தாளில் கொடுக்கப்பட்டது. 7 ஆம்புலன்ஸில் 5 வந்து கரூரில் இருந்து, 2 வந்து நாமக்கல்ல இருந்து வராங்க. இந்த துயர சம்பவம் நடந்தோடனே அங்கேருந்து எல்லாருமே மருத்துவமனைக்கு முடிந்த வரைக்கும் எல்லாரையும் தூக்கிக்கிட்டு அரசாங்க மருத்துவமனைக்கு போகிறாங்க. போனோன்னே அவர்களை சந்திக்க ஆளுங்கட்சியிலேருந்து மந்திரிகள், ஏடிஎம்கேலேருந்து மந்திரிகள் வர்றாங்க. நள்ளிரவில் முதலமைச்சர் வந்து பார்க்குறாங்க. காலையில் அண்ணன் எடப்பாடி அவர்கள் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வந்து அனைவரும் பாதிக்கப்பட்ட அனைவர்களும் பார்க்குறாங்க. சீமான் அண்ணன் காலையில் வந்து எல்லாரையும் பார்க்குறாங்க. சீமான் அண்ணன் சந்தித்து ஆறுதல் கூறி அவர்களுக்கு நான் துணையாக இருப்பேன் என்று சொல்லி மருத்துவமனைக்கு வெளியே இருக்கிற தொலைக்காட்சி அன்பர்களை சந்தித்து இந்த நிகழ்வுக்கு மிகவும் வருந்துவதாகவும், இது இனிமேல் இதை நடக்காமல் இருக்க தமிழகத்தில் வேண்டிய நடவடிக்கை எடுக்கும்படியும், யாரையும் எந்த குற்றமும் சொல்லாமல் இதை வந்து எப்படி இதை நம்ம வந்து வருங்காலத்தில் தவிர்க்கணும், நம்ம இழக்கக்கூடாமல் இருக்கிறதுக்கு என்னென்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அதை வந்து பொறுப்புடனும் எல்லாரும் செயல்படணும்னு சொல்லி எல்லாருக்கும் வேண்டி கேட்டுக்கொண்டு அவர் வந்து அண்ணன் வந்து நம்ம அங்கேருந்து புறப்படுறாங்க. இரங்கல் செய்தி, இந்த நிகழ்வுகள் நடந்தோடனே இரவு இரங்கல் செய்தி வந்து நம்ம தமிழக முதல்வர்கிட்ட இருந்தும், பிரதம மந்திரி கிட்ட இருந்தும், ஜனாதிபதி கிட்ட இருந்தும் இரங்கல் செய்திகள் வருது. நிவாரணத் தொகையும் அறிவிக்கப்படுது. தமிழக அரசாங்கத்துக்கிட்ட இருந்து 10 லட்சமும், மத்திய அரசாங்கத்துக்கிட்ட இருந்து 2 லட்சமும், இதர கட்சிகள் அதை கட்சிகளும் நிவாரணத் தொகைகளை அறிவித்தாங்க. இது உடனடியாக அரசாங்கம் ஒரு நபர் கமிஷனை நியமித்து இந்த துயர சம்பவத்துக்கு விசாரணை நடத்தி உத்தரவிட்டாங்க. மத்திய அரசாங்கமும் எம்பிகள் குழுவை ஒன்று, என்டிஏல எம்பிகள் இருக்கிற குழுவை ஒன்று உருவாக்கி அவர்களை தமிழ்நாட்டுக்கு போக சொல்லி அது என்ன நடந்தது என்னன்னு விசாரித்து அவங்க வந்து அறிக்கை தாக்கல் செய்யும்படியும் மத்திய அரசு கேட்டுக்கொண்டாங்க. இது இந்த நிகழ்வுகள் எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கும்போது, ஸோ இது ஏன் நடந்தது, எதனால் நடந்ததுன்னு சில குற்றச்சாட்டுகள் என்னென்ன சொன்னாங்கன்றதை சும்மா உங்களுக்கு வாசி காட்டுறேன். இதில் வந்து ஒரு குற்றச்சாட்டு என்னென்னா, சரியான இடம் வந்து எங்களுக்கு கொடுக்கல. இரண்டாவது குற்றச்சாட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து எல்லாரும் ஒவ்வொரு விதத்துலையும் ஒவ்வொரு மாதிரி குற்றச்சாட்டுகள் சொன்னது, அதை நான் சும்மா வரிசைப்படுத்தி சொல்கிறேன். அடுத்து சொன்னது வந்து சரியான வந்து எந்த ஒரு ரூல்ஸையும் நம்ம ஃபாலோ பண்ணலை, அவங்க கொடுத்த எதையும் ஃபாலோ பண்ணலை, சரியான தண்ணியோ உணவு வசதி இல்லை, குறைந்த காவலர்களே வந்து பணிக்கு நியமிக்கப்பட்டு பாதுகாப்புக்காக போட்டிருந்தாங்க, பேசும்போது கட்சி தலைவர் மிகவும் தாமதமாக வந்தார் பேசும் இடத்துக்கு. சில கலவர கும்பல்கள் வந்து கூட்டத்தில் நுழைஞ்சிட்டதாகவும் இது எல்லாமே வந்து நடந்ததாக சில குற்றச்சாட்டுகள். இதை பற்றி வந்து ஏன் இந்த துயர சம்பவம் நடந்தது, இதெல்லாம் காரணங்கள், குற்றச்சாட்டுகள், தெரிவிக்கப்பட்ட கருத்துக்களை நான் சும்மா இங்கே பகிர்ந்துக்கிறேன். அதுக்கப்புறம் காவல்துறை நடவடிக்கை என்ன, இது சம்மந்தமாக காவல்துறை நடவடிக்கை 3 சிறப்பு குழு அமைச்சு தவெக ஜெனரல் செக்ரட்டரி அண்ணன் புஸ்ஸி ஆனந்த் அவர்களையும், துணை பொதுச் செயலாளர் சிடிஆர் நிர்மல் அவர்களையும் கைது செய்யுமாறு அமைச்சதாக தகவல்கள் போட்டிருக்காங்க. அதுக்கு காரணம் என்னென்னா mismanagement and deliberate delay. So மிகவும் தாமதமாக வந்ததுக்கும் சரியான திட்டமிடாதலுக்கும் இந்த காரணங்களை தெரிவித்து, அதுக்கப்புறம் சில பேரை வந்து காவல்துறை கைது பண்ணியிருக்காங்க. அதில் கரூர் மேற்கு மாவட்டத்தை செயலாளர் விபி மகிழழகனும், நகர மத்திய செயலாளர் MC Ponraj அவர்களையும் கரூர் மாவட்ட நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி அவர்களை சிறையில் அடைத்திருக்கிறதாக தகவல் வந்திருக்கு. இந்த தகவல் தான் இதுவரைக்கும் கடந்த 5 நாட்களாக நான் பார்த்தது, ஊடகங்களில், தொலைக்காட்சியில், செய்தித்தாள்கள் கேட்டது, பார்த்தது, இது எல்லாமே ஒரு கோர்வையாக உங்களுக்கு ஒரு வரிசைப்படுத்தி எழுதி தெரிவிச்சிருக்கேன்னு நான் நினைக்கிறேன். இது ஒரு சின்ன காணொளி தான். நான் எல்லாரையும் இந்த காணொளி மூலமாக கேட்டுக்கொள்கிறது, தயவு செய்து இந்த மாதிரி கூட்ட நெரிசல்களை சின்ன பிள்ளைகளையோ கை குழந்தைகளையோ பெண்களோ அதிகமாக போகிறத கொஞ்சம் குறைச்சிக்கிட்டிங்கன்னா உயிர்களை இழக்க நேரிடாது. நமக்கும் பொதுமக்களாகிய நமக்கும் பொறுப்பு இருக்குது. இந்த மாதிரி சூழ்நிலைகளை நம்மளும் பொறுப்புணர்ந்து செயல்பட்டோம்னா இந்த மாதிரி துயர சம்பவத்திலேருந்து நம்ம மீளலான்றது என்னுடைய கருத்து. இந்த காணொளி மூலமாக எனக்கு தெரிஞ்ச தகவல்களை உங்ககிட்ட பகிர்ந்துக்கினதுக்கு நன்றி. மீண்டும் வேற ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.